இப்போ இந்த கால்வாய சூயஸ் கேனல் அத்தாரிட்டி அப்படிங்கிற எகிப்து அரசுக்கு சொந்தமான நிறுவனம் தான் நிர்வகிச்சு வருது. இந்த சூயஸ் கால்வாய் ஏன் முக்கியத்துவம் பெறுதுன்னு பார்த்தா, தினந்தோறும் சராசரியா ஐம்பது கப்பல்களும் முன்னூறு மில்லியன் டன்னுக்கும் அதிகமான சரக்குகளை சுமந்து கொண்டு சூயஸ் கால்வாயை கடந்துதான் போகுது. ஐரோப்பாவில இருந்து சூயஸ் கால்வாய் வழியா கப்பல்கள் போகிறனால பல ஆயிரம் கிலோமீட்டர்கள் பயணமும் குறையுது. சூயஸ் கால்வாயை சூழ்ந்திருந்த ஒரு முக்கிய அரசியல் நெருக்கடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு தொடங்குச்சு. அப்போ எகிப்தோட அதிபரா இருந்த கமால் அப்துல் நாசிர் சூயஸ் கால்வாயை தேசியமயமாக்கி டீரான்னு சொல்லப்படுற நீரிணையை மூடினாரு. இதனால பிரிட்டன், பிரான்ஸ் மற்றும் இஸ்ரேல் ஆகிய நாடுகள் எகிப்தின் மீது படையெடுத்துச்சு. ஐநாவோட தலையீட்டுக்கு பிறகுதான் மூன்று நாட்டு படைகளும் விலகியது. கால்வாய் வர்த்தக கப்பலுக்கான பாதையையும் கொடுத்தது. இஸ்ரேல் மற்றும் எகிப்துக்கு இடையே நடைபெற்ற ஆறு நாள் போரால சூயஸ் கால்வாய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு மூடப்பட்டது. சூயஸ் கால்வாய் எந்த நாட்டு கட்டுப்பாட்டுல இருக்குன்னு பார்த்தா, இரண்டு உலக போர் சமயத்திலையும் பிரிட்டன் சூயஸ் கால்வாயை தன்னோட கட்டுப்பாட்டுல வச்சிருந்தது. அதுக்கு பிறகு எகிப்து கூட நடைபெற்ற பேச்சுவார்த்தைக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு தன்னோட படைகளை திரும்ப பெற்று.